திருவள்ளூரில் உள்ள ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து பக்தர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து கொடுத்து வழிபாடு செய்து வருகின்றனர். திருவள்ளூரில் உள்ள பிரசித்தி பெற்ற 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலில் அமாவாசை தினத்தன்று பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபடுவது உண்டு. அதிலும் குறிப்பாக மகாலய அமாவாசை தினத்தில் பக்தர்கள் அதிக அளவில் வழிபடுவது வழக்கம். இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் புண்ணியம் கிடைக்கும் என்பதாலும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதால் திருவள்ளூர் மாவட்டம் மட்டுமல்லாது சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை மற்றும் ஆந்திர மாநிலத்தில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோவில் அருகில் குளத்தில் முன்னோர்களுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். நோய்கள் தீர்க்கவும், தடைப்பட்ட திருமணம் நடக்கவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் வீரராகவ பெருமாளை வழிபட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்து வருகின்றனர். அதே நேரத்தில் உறவினர்கள் இறந்திருந்தால் இந்த வீரராகவர் கோவிலில் இரவு தங்கினால் புண்ணியம் கிடைக்கும் என்பதாலும் ஏராளமான பக்தர்கள் இங்கு இரவு நேரங்களில் கோவில் அருகே தங்கியும் வீரராகவரை தரிசித்துட்டு செல்கின்றனர்.
வா வா வா.